நீங்க பைபிளை நல்லா ஆராய்ஞ்சு பாருங்களேன். பைபிள்ல எங்கேயுமே தேவ தூதர்கள் மனிதர்களுக்கு வணக்கம் சொல்லியதாக இல்லவே இல்லை. பைபிள் எங்கேயுமே இல்லை. நீங்க போய் ஆராய்ஞ்சு பாருங்க, பைபிளை தொடக்கத்துல இருந்து பாருங்க. ஆபிரகாம் அவர்தான் தேவ தூதர்களை பார்த்து தலை குப்புற விழுந்து வணங்குகிறார். மோசே எரிகிற முட்புதரில் தேவதூதரை பார்த்து வணங்குகிறார். யோசுவா ஐந்தாவது அதிகாரம், காலையில் எழுந்தவுடன் தன் முன்பாக தேவதூதர் நிற்கிறார், உருவிய வாளோடு. மிக்கேல் தேவதூதர் என்ன பண்ணாரு? யோசுவா தன் காலில் இருக்கிற செருப்பை கழட்டி வைத்துவிட்டு தலை குப்புற விழுந்து வணங்குகிறார். பிலேயாம் வணங்குகிறார். எசாயா, தானியேல் எல்லாருமே தேவ தூதர்களை பார்த்து மக்கள் தான் வணக்கம் செலுத்துகிறார்கள். எங்கேயுமே தேவ தூதர் மனிதருக்கு வணக்கம் செலுத்தியதாக பைபிள்ல இல்லவே இல்லை. ஆனா ஒரு ஒரு இடத்துல தவிர இல்லையா? கபிரியேல் தேவதூதர் அன்னை மரியாளை பார்த்து என்ன சொன்னாரு? மரியே வாழ்கன்னு சொன்னார். எவ்வளவு பெரிய வார்த்தை, ஆண்டவர் கொடுத்த கட்டளை. ஏன் அன்னை மரியாளுக்கு வாழ்த்து சொன்னாங்க? எப்படி அன்னை மரியாள் கடவுளுடைய பார்வையில் பரிசுத்தமாய் தெரிந்தார் இல்லையா? கடவுளுடைய கட்டளைப்படி ஒரு தேவதூதர் வாழ்த்து சொல்கிறார் அப்படின்னா அவங்க